அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய தலைப்பு இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு சீரிய வழியில் வாழ்வதற்கு ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் தேவையுமான அவசியமான ஆலோசனைகள் என்கிற ஒரு விஷயம்தான் தலைப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இதில் வாழ வேண்டியவங்க, வாழ்ந்துக்கிட்டவங்க, வாழ்க்கையை முடிக்கிறவங்க எல்லாருமே நம்ம இருக்கிறோம். எல்லாருக்கும் இந்த தலைப்பு தேவைதான். ஒன்று, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கணவன் மனைவியை தேர்ந்தெடுக்கும் போதும் தேவைப்படும், ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்ட தேவைப்படும், இருக்கிற மிச்ச காலத்தை ஒரு நல்ல ஒரு வழிமுறையில் கொண்டு போகிறதுக்கு தேவைப்படும், வாழ வேண்டிய ஒரு காலத்தை சரியாக கொண்டு போகிறதுக்கும் இந்த ஆலோசனைகள் என்ன செய்யப்படும், தேவைப்படும். இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தது சமகாலத்தில் கணவன் மனைவிமார்களுக்கு இடையில உள்ள பிரச்சனைகள், முரண்பாடுகள், இவைகள் ஒரு கவுன்சிலர் என்ற வகையில் நிறைய எனக்கு தெரிய வருது. என்னென்ன பிரச்சனைகளால் குடும்பங்களில் சிக்கல்கள் இருக்கிறது. அதனால் ஒரு சில இடங்களில் இலங்கை வானொலியில் கூட அன்பான கணவன் மனைவி என்ற ஒரு தலைப்பில் சமூகத்துக்கு இது தேவை என்று கருதி இந்த ப்ரோக்ராமை நான் செய்திருந்தேன். அந்த அடிப்படையில் தான் இதையே இங்கேயும் தலைப்பாக போட்டு அதை பேசணும் என்று வேண்டிக்கிட்டாங்க. அதனால் இந்த தலைப்பு ஒரு அவசியம் என்று கருதி இன்றைக்கு எடுக்கப்பட்டிருக்குது. இதில் நமக்கு எல்லாருக்குமே பிரச்சனைங்கிறது அர்த்தம் இல்லை. நாங்கள் ஒருத்தருக்கு ஆலோசகராக இருக்கிறதுக்கு நமக்கு தெரியணும். அப்படிங்கிற அடிப்படையிலையும் இதை நாங்கள் பரிமாறிக்கொள்றது ஒரு சிறந்த ஒரு விடயம். நம்ம இதில் கரெக்டாக இருந்திருப்பீங்க. நிறைய பேர் நான் சொல்லக்கூடிய மாதிரி நாங்கண்டா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா தான் இருக்கிறோம்னு சொல்கிறவங்க இருப்பீங்க. திரும்ப திரும்ப எதுக்கு பேசுறது? அதில் இன்னும் ஒரு சில விஷயங்களை உறுதி அடைகிறதுக்கு, அல்லது எனக்கு நீங்கள் நாலு விஷயத்தை சுட்டி காட்டலாம், இந்த இடத்துல இதை விட இது நல்லா இருக்கும் அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்கு எதுக்கோ இது ஒரு சிறந்ததாக இருக்கும். ஏண்டா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுறது அது உறுதிக்காகத்தான்.
நாங்கள் நடிச்சென்டர்ன்னு சொல்லுவோம். நடுவும் அதான், சென்டரும் அதான், பார்த்தடி எம்பம் ரெண்டும் அதான், லைட் வெளிச்சம் எம்பம் ரெண்டும் அதான். திரும்ப திரும்ப ஒன்றை சொல்றது ஒரு உறுதிக்காக. அப்போ நாங்கள் அந்த அடிப்படையிலையும் என்ன செய்யணும் இருக்கணும். ஏண்டா சிலர் என்னப்பா நாங்கள் என்ன பொண்டாட்டியோட சண்டை பிடிச்சிக்கா வந்தேன், எங்களுக்கு திரும்ப இதை பேசுறதுக்குன்னு யோசிப்பீங்க. இல்லை, இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்துறதுக்கு அல்லது நீங்கள் எனக்கு சில விஷயங்களை சுட்டி காட்டுறதுக்கு, அசரத் நீங்கள் சொன்ன இந்த விஷயத்தை இப்படி சொல்லி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயம். ஏண்டா ஒரு முடிக்கப்பட்ட ஒரு முடிவில்லையே எப்படி வாழணும் என்று குர்ஆன் ஹதீஸில் உள்ள வழிகாட்டலை தவிர மற்றதுகளெல்லாம் நம்மளாக குர்ஆன் ஹதீஸில் இருந்து அதில் நிழல்ல இருந்து நாம் பார்க்குற பார்வைகள் தான். என்ன அடுத்தது இதுக்குள்ள நாம உள்ளடக்க போகிற விஷயம், இதுக்குள்ள இந்த தலைப்புக்குள்ள நாங்கள் உள்ளடக்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் குழந்தைகளுடைய எதிர்காலம் நம்மளால் நல்ல முறையாக வரும் அப்படி என்கிற ஒரு விஷயத்தை அனுபவ ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் நாங்கள் தொடர்பு படுத்தி ஒரு சில விஷயங்களை நான் என்ன செய்ய போகிறேன், இதில் நான் பேச போகிறேன். நீங்களும் எனக்கு அதுக்கு உதவியாளர்களாக இருங்க. அன்புக்குரியவர்களே, ஒரு நல்ல ஒரு சீரிய ஒரு வாழ்க்கை, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒரு கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல ஒரு சீரிய வாழ்க்கை வாரதாக இருந்தால் ஃபர்ஸ்ட் நாங்கள் அடித்தளத்தை சரியா போட்டு இருக்கணும். ஒரு நல்ல ஒரு பில்டிங் ஒன்று வரணும்னு சொன்னால் அத்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதுக்கு மேலே எப்படி வேணுமென்றாலும் கட்டிட்டு போகலாம். அத்திவாரமே ஸ்ட்ராங் இல்லாட்டி, ஃபவுண்டேஷன் சரியில்லாட்டி, நாங்கள் எவ்வளோ பெரிய இன்ஜினியரை கொண்டாந்து கட்டினாலும் என்ன இல்லை, அது ஒரு மழைக்கு நின்று பிடிக்காது, ஒரு புசலுக்கு நின்று பிடிக்காது, ஒரு நில அதிர்வுக்கு என்ன செஞ்சிடும், கொட்டிடும். அப்போ நாங்கள் பேசிக்க சரியா வச்சிடணும். சரியான நண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு கடிக்க போடான்னு சொல்லக்கூடாது. நண்டை பிடிச்சி கையில் வச்சுக்கிட்டு கடிக்கக்கூடாது, நான் எப்படி பலசாலி என்று பாட்டுறேன் பாருங்கன்ற அதை விடு, முதல்ல அதை பிடிச்சிடாத. அப்ப நாம ஒரு பிரச்சனையே தூக்கி வாங்கி பொக்கட்டுக்க வச்சுக்கிட்டு பிரச்சனை இல்லாமல் வாழ்ற எப்படின்னு யோசிக்காம நாங்க என்ன செய்யணும்னா ஃபவுண்டேஷன் அடித்தளத்தை சரியா போடணும். இன்னொரு விஷயத்தை பார்க்கணும் என்னன்னா, பிரச்சனை இல்லாத ஆட்களே உலகத்துல இல்லை. ஒரு சோடி எடுத்து அந்த கப்பல்ஸ் வந்து பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்ந்து அப்படித்தான் இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு குறைவாக இருக்குமே தவிர இல்லாம இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மனைவிமாரோட கோபிச்சுக்கிட்டு ஒரு மாசம் போயிருந்தார்.
அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பாத்திமா நாயோட சண்டை பிடிச்சிட்டு பள்ளிக்கு போய் படுத்துட்டார். ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வராங்க, பாத்திமா நாயகி அழுத வாக்கிலைக்காங்க, எங்கம்மா அப்படின்னு. அவர் சண்டை பிடிச்சிட்டு போய்த்தார், சத்தமாக பேசிட்டு போய்த்தாருங்க. ரசூலுல்லாஹ் தேடி போகிறாங்க பள்ளிக்குள்ள போன அலி ரலியல்லாஹு தான் படுத்து எழும்பிக்கா, முதுகுல மண் மண் தரதான் பள்ளியில். அப்புறம் ரசூலுல்லாஹ் கதையை எப்படி ஆரம்பிக்காங்கடா, யா அபா துராப், மண்ணின் தந்தையே என்று ஆரம்பிக்க. முதுகுல மண் பட்டதுக்கு ஸ்டார்ட்டே ஒரு ஈர்ப்பாக அந்த பேச்சு ஆரம்பிக்குது. அவன் சண்டை பிடிச்சி தானே கேட்டான். பிரச்சனைங்கிறது இருக்கும், இல்லாம இல்லை, எல்லார்கிட்டையும் இருக்கும். கொஞ்சம் குறைவாக இருக்கிறத தான் நாங்கள் பேசிக்கில் போடணும். எவ்வளவுக்கு குறைக்கலாமோ அவ்வளவுக்கு நாங்கள் பேசிக்கை எடுக்கணும். எடுத்துட்டு இந்த பிரச்சனைகளை எப்படி நாங்கள் முகம் கொடுக்குறோங்கிறது தெரியணும். ஏன்னா சிலருக்கு இந்த பிரச்சனை எப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோன்னு தெரியாமல் தலையை சொரிஞ்சிக்குவாங்க. நீ செய்கிறேன் விளக்கு அப்படிம்பாங்க. என்னடா வேண்டாம் கனாடாய்க அப்படிம்பாங்க. என்ன உனக்கு என்ன பிரச்சனை, என்ன கனாடுண்டா உனக்கிட்ட சொல்றதுக்கே ஒரு மாதிரி ஆகிடும். என்னப்பா அந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்க தெரியாது, அப்படி உண்டு. அதனால பேசிக்க சரியா போடணும். இப்படி பார்த்தனா அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, துன்கஹுல் மர்அ லி அர்பஇன், ஒரு பெண் 4 விஷயத்துக்காக திருமணம் முடிக்கப்படுவா. ஒரு பெண்ணை கல்யாணம் முடிக்கிற 4 விஷயத்துக்காக இருக்கும். ஒன்று, அவ அழகுக்காக முடிப்பாங்க, வலி ஜமாலிஹா, அழகா இருக்கிறாங்கிறதுக்காக முடிப்பாங்க. ஒலி ஹசபிஹா, நல்ல வம்சம்ங்கிறதுக்காக முடிப்பாங்க. நல்ல அழகா இருக்கிறாங்கிறதுக்காக முடிப்பாங்க. நல்ல வம்சம். சிலர் அட்ரஸே தெரியாம இருக்கும். ஒரு ஊர்ல ஒரு ஆளை பேரை சொல்லி கேட்டா தெரியும். நான் வெள்ளிக்காம, ஓ நீங்க வெள்ளிக்காம, இன்னார தெரியுமா? தெரியாது. அப்ப என்ன செய்யணும்னா, அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு பேர் பெற்ற ஒரு ஆளை சொல்லி இன்னார மருமகன் தெரியுமா? ஆ ஓ அது தெரியும் அப்படின்றோம். அவர் ஒரு வம்சத்துல ஒரு பேர் இருக்கு, ஒரு பெரிய ஃபேமிலி. அப்படி ஆசைப்படுவோம் சிலர். அந்த ஃபேமிலியில முடிச்சா அட்ரஸ் தான் ஒரு சொல்லுல வந்துடும். போஸ்ட்மேனுக்கிட்ட வீட்டுல இருக்கிறதெல்லாம் போட தேவையில்லை, மாமனார பேரை போட்டா வந்து இறங்கிடும். சிலதுக்கு போஸ்ட்மேனுக்கு சொல்ல தேவையில்லையே, போட்டா சரி. இஹ்சான் பள்ளி வாசல்ண்டா இதுதான், வேறொரு இஹ்சான் இல்லை. அப்ப அந்த பிரபல்யத்துக்காக, ஒரு நல்ல பெரிய குடும்பம்ங்கிறதுக்காக என்ன செய்வான்? கல்யாணம் பண்ணுவான். பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குடும்பத்துக்கு எப்படியாவது மருமகன் ஆகணும் அப்படி என்று பண்ணுவீங்க. அடுத்தது அவட்ட வசதி இருக்குதுங்கிறதுக்காக கல்யாணம் பண்ணுவாங்க. எப்படின்னு நல்ல சேரும், ஒரு கணக்கு சேரும் ரெண்டு காசுக்காக கல்யாணம் பண்ணுவாங்க. எங்கட பகுதிகளை பார்த்தா சீதனத்துக்காக கல்யாணம் பண்ணுவான், பொண்ணே பார்க்க மாட்டான். லிஸ்ட் பண்ணுவோம், காரு, ஊடு அளவு, கொழும்புல ஒரு ஊடு அளவு, கடரும், வயல்காணி கொஞ்சம், கையில் ரொக்கமா அவ்வளவு, நகை இத்தனை பவுன், பொன் தேவையில்லை, அதை என்னத்தை பார்க்குறோம், முடிவு எடுத்தாச்சம்.
அந்த பொண்ணுக்கு கால் இருக்கா, கை இருக்கா, பல் இருக்கா, ஒன்றும் தெரியும் அவனுக்கு. காசை காட்டி சீதனத்தை பேசினோடனே முடிவு முடிஞ்ச கதையாகுது. அப்படின்னு கல்யாணம் பண்றான். ஒலி தீனிஹா, மார்க்கத்துக்காகவும் கல்யாணம் பண்றான். மார்க்கம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்றான். சொல்லிட்டு ரசூலா இது நாளுக்கும் கல்யாணம் பண்ணுங்கன்னு ரசூலா சொல்லல, இம்பட்டு நடக்குது. ஃபலுஃபர் பிதாத்தி தீன் தரிபதி எதாக்கன்றாங்க. மார்க்கம் உள்ள பெண்ணை பார்த்து கல்யாணம் முடி, இல்லாட்டி கை நாசமாயிரும் அப்படிங்கிறாங்க. அப்ப மார்க்கம் உள்ள பெண்ணா பார்த்து கல்யாணம் முடிக்க சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப அடித்தளத்தை முதல்ல அதுல ஸ்டார்ட் பண்ணணும். மார்க்கம் உள்ள பெண்ணாக பார்த்து கல்யாணம் முடிக்கணும். ரெண்டாவது, மார்க்கம் என்றாலே அபாய்க்கும் ஃபர்ஸ்ட் கவருக்கும் கணக்கு போட்டு முடிச்சிடப்படாது. மார்க்கம் என்றாலே தாடிக்கும் ஜுப்பாக்கும் கணக்கு போட்டான் அப்ப மார்க்கம் தான். தாடி, ஓஹோ ஜுப்பா, ரைட், அப்படி முடிக்கிறல்ல. தாடியும் ஜுப்பாவும் வச்சுக்கிட்டு அராஜகம் பண்றவன்லாம் இருப்பான். பொண்டாட்டியை போட்டு சாத்துறவன்லாம் இருப்பான். நல்ல ஒரு மனுஷனாவே இருக்க மாட்டான். ஊருக்கும் பள்ளிக்கும் வேண்டாம், அசரத்தும் ஜும்மாக்கும் சூப்பர். வைஃபுக்கிட்ட போய் கேட்கணும் அவரை பத்தி. பயான் பண்ணினா சும்மா அழுதுருவாங்க மக்கள். அப்படி பயான். சா என்ன மனுஷ பழம்ன்ற ஒண்ணு. வீட்டை போய் வைஃபுகிட்ட கேட்கணும், எப்படிம்மா அவருண்டா அந்த சனியனை ஏன் கேட்குறீங்கன்று. ஓ, அந்த ஆளை கதையை கேட்டு நிம்மதியை கெடுக்குறீங்களே.